இந்த திராவிட மாடல் புடுங்கியலுடைய ஆட்சியில கோயில்பட்டியில புதிய சந்தை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நகராட்சி சந்தைன்னு தான் இருக்கும். இப்ப என்ன செஞ்சிருக்காங்க இந்த திராவிட மாடல் புடுங்கியல் சாதி ஒழிப்பு போராளிகள், அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா, இந்த சாராய கடைக்கு ஓனருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா, பல்வேறு விதவைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கனிமொழி, அதுபோல கீதா ஜீவன் ஒரு விளங்காத ஒரு அம்மா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வணிக வளாக சந்தைக்கு பேர் இருந்ததை மாத்திட்டு நகராட்சி சந்தைன்னு பேரை மாத்திருக்காங்க. ஏதோ எவ்வளவு பெரிய கொழுப்பு உங்களுக்குலாம் நான் கேட்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அந்த வேலை பார்ப்பீங்க. இந்த நாட்டில் இருக்க பேரை பூரா எடுத்துட்டு பெரியார் புடுங்கினாரு, கலைஞர் புடுங்கினாரு, நாங்க தான் எல்லாம், நாங்க திராவிட மாடல் ஆட்சி தான் உங்களை படிக்க வச்சா ட்ரௌசர் மாட்டினா சேலை கட்ட விட்டோம்னு சொல்லிட்டு திரிகிறதுக்கு நீங்க இந்த தேசத்திற்காக பாடுபட்ட எண்ணற்ற தேசபக்தர்களுடைய பெயர்களை மறைக்கிறீங்க. எத்தனை இடங்கள்ல தேசபக்தருடைய பேரை வச்சிருக்கீங்க. ஆனா எங்க திரும்பினாலும் பொம்பளை புரிக்கு பேரோ நாட்டு களவாண்டவன் பேரவா நீங்க செலவு வைக்கிறீங்க, பேர் வைக்கிறீங்க. மகாத்மா காந்தின்றீங்களா, காந்தின்றதே ஒரு குடும்ப பேரு, அது ஒரு சாதி பேரு தெரியுமா உங்களுக்கு? மோகன்தாஸ் கரம்சந்த் தான் அவர் பேரு, காந்தின்றது அவங்க குடும்ப சாதி பேரு. இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றீங்க, அவரே வந்து சாதி பேரை வச்சுட்டு தான் இருக்கிறாரு. என்ன இதுல நீங்க சாதியை ஒழிச்சிட போறீங்க? இந்த தேச விடுதலைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் மூக்கையா தேவர், கரும வீரர் காமராஜர், வ.உ.சி. சிதம்பரநாதர் பிள்ளையை விட நீங்க எல்லாம் பெரியாரா? நீங்க சொல்ற அந்த பெரியார் என்ற ஒரு பெரியாரா? அந்த ஆளே ஒத்துக்கிட்டு எழுதிட்டு போயிட்டா, எழுதி வச்சுட்டு போயிட்டான். நான் பண்ண அயோக்கியத்தனத்தை பூரா. உடனடியாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய பெயரை கோயில்பட்டி சந்தைக்கு வைக்கணும். இருந்த பேர் அப்படியே வைக்கணும். நீ பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் என்ன வேணாலும் செஞ்சிடலாம். முதல்ல சாராய கடையை மூடு சொன்னாலும் அதை போய் மூடு. இளம் விதவைகள் இந்த நாட்டில் அதிகமா இருக்காங்கன்னு சொல்ல அதுக்காண்டி குரல் கொடு. எல்லோருக்கும் வணக்கம். நான் thirumaran ji பேசுறேன். இந்த திராவிட மாடல் புடுங்கியலுடைய ஆட்சியில இந்த தேசத்திற்காக பாடுபட்ட எண்ணற்ற தேசபக்தருடைய புகழை மறைக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் கோயில்பட்டியில புதிய சந்தை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. சந்தை கோயில்பட்டி நகராட்சிக்கு சொந்தமான ஒரு சந்தை, காய்கறி சந்தைகள் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நகராட்சி சந்தைன்னு தான் இருக்கும். இப்போ என்ன செஞ்சிருக்காங்க இந்த திராவிட மாடல் புடுங்கியல் சாதி ஒழிப்பு போராளிகள், இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா பேருக்கு பின்னால் இருக்க ஜாதியை எடுத்துட்டா ஜாதி ஒழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா, இந்த சாராய கடைக்கு ஓனருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா, பல்வேறு விதவைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கனிமொழி, அதுபோல கீதா ஜீவன் ஒரு விளங்காத ஒரு அம்மா, இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த வணிக வளாக சந்தைக்கு பேர் இருந்ததை மாத்திட்டு நகராட்சி சந்தைன்னு பேரை மாத்திருக்காங்க. ஏதோ எவ்வளோ பெரிய கொழுப்பு உங்களுக்கெல்லாம் நான் கேட்குறேன். உங்களுக்கெல்லாம் தென் மாவட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் அடையாளத்தை அடைக்க வர்றோம் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு, உங்களுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அந்த வேலை பார்ப்பீங்க. நான் அந்த நகராட்சியை கேட்குறேன், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியை கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் இந்த நாட்டுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன சம்பந்தம்?
நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம் நீங்களாம். இந்த தேசத்திற்காக 4000 நாட்கள் சிறையில் இருந்து 21 வயசுல 1930ல 21 வயசுல கொடும் சிறையில் இருந்த ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐஎன்ஏவை கட்டமைத்து இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட ஒரு தேசபக்தருடைய பெயரை எடுப்பதற்கு உங்களுக்கு எங்க இருந்து துணிவு வந்துச்சு? இந்த நாட்டில் இருக்க பேரை பூரா எடுத்துட்டு பெரியார் புடுங்கினாரு, கலைஞர் புடுங்கினாரு, நாங்க தான் எல்லாம், நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி தான் உங்களை படிக்க வச்சோம், ட்ரௌசர் மாட்டினோம், சேலை கட்ட விட்டோம்னு சொல்லி திரியிறதுக்கு நீங்க இந்த தேசத்திற்காக பாடுபட்ட எண்ணற்ற தேசபக்தர்களுடைய பெயர்களை மறைக்கிறீங்க. இந்த தேசத்தோட அடையாளம்னா என்ன? தென் தமிழ்நாடு தான் இந்த தேச விடுதலைக்கான அச்சு ஆணிவேர். பூலித்தேவன்ல இருந்து, சுந்தரலிங்க குடும்பம்ல இருந்து, பகதூர் வெள்ளையத்தேவன்ல இருந்து, வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து, வாளுக்குவேலி அம்பலத்திலிருந்து, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இருந்து, அழகுமுத்து கோன்ல இருந்து, தீரன் சின்னமலையிலிருந்து, வேலுநாச்சியார்ல இருந்து இந்த பகுதி தான் இந்த தேசத்தின் விடுதலையின் ஆணிவேர் அச்சு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், வ.உ.சி. சிதம்பரநாதர் பிள்ளை, எத்தனை சுப்பிரமணிய சிவம், பாரதியார், எண்ணற்ற தேசபக்தர்கள் வாழ்ந்த நாட்டுல அவங்க பேரை பூரா எடுத்துட்டு நீங்க இந்த திராவிட நச்சு பூச்சிகளை வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு காலத்துல நடக்காது. முதல்ல உடனடியாக தமிழக அரசாங்கம் அந்த எடுத்த பேரை வைக்கவில்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய போராட்டத்தை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை இடங்கள்ல தேசபக்தருடைய பேரை வச்சிருக்கீங்க, ஆனா எங்க திரும்பினாலும் பொம்பளை பொறிக்கு பேரோ நாட்டு களவாண்டவன் பேரவா நீங்க செலவு வைக்கிறீங்க, பேர் வைக்கிறீங்க. இதெல்லாம் என்ன விதத்துல நியாயம்? உடனடியாக தமிழக அரசாங்கம் கோயில்பட்டி சந்தைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருந்த பழைய பெயரை அப்படியே வைக்கணும். இந்த மாத்துறது உங்க திராவிட மாடல் புரட்சி புடுங்கி வேலையெல்லாம் அங்கிட்டு வச்சுக்கிறணும், இங்க வச்சுக்கிற கூடாது. முதல்ல மகாத்மா காந்தின்றீங்களா, காந்தின்றதே ஒரு குடும்ப பேரு, அது ஒரு சாதி பேரு தெரியுமா உங்களுக்கு? மோகன்தாஸ் கரம்சந்த் தான் அவர் பேரு, காந்தின்றது அவங்க குடும்ப சாதி பேரு. இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றீங்க, அவரே வந்து சாதி பேரை வச்சுட்டு தான் இருக்கிறாரு. என்ன இதுல நீங்க சாதியை ஒழிச்சிட போறீங்க? உங்க சாதி பல சாதியில கல்யாணம் பண்ணி பல குடும்பங்களோட இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் சாதி இதுலதான் உங்களால ஒழிக்க முடியும். பொம்பளை விஷயத்துல தான் உங்களால சாதி ஒழிக்க முடியும். இந்த தேசத்திற்காக வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்யாமல் முழுக்க முழுக்க தேச அப்பழுக்கற்ற தலைவனாக இருந்து வாழ்ந்து மறைந்த எண்ணற்ற தேசபக்தர்களுடைய பெயர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம்னு கேட்கிறேன். இந்த தேசத்திற்காக, இந்த தேச விடுதலைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும், கல்வி தந்தை மூக்கையா தேவர், கர்ம வீரர் காமராஜர், வ.உ.சி. சிதம்பரநாதர் பிள்ளையை விட நீங்க எல்லாம் பெரியாளா? நீங்க சொல்ற அந்த பெரியார் என்ற ஒரு பெரியாரா? அந்த ஆளே ஒத்துக்கிட்டு எழுதிட்டு போயிட்டா, எழுதி வச்சுட்டு போயிட்டான். நான் பண்ண அயோக்கியத்தனத்தை பூரா எழுதி ஒப்புக்கொண்டு அந்த ஆளே சரி பார்த்து கையெழுத்து போட்டு போயிட்டான். அவனை நீங்க தூக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த ஆளை தூக்கி பிடிச்சிட்டு எங்க பார்த்தாலும் அந்த ஆளுக்கு செலவு வைக்க, உங்க ஒப்பனுக்கு செலவு வைக்க, நீங்க உங்க கலைஞருக்கு இதெல்லாம் உங்க குடும்பம், இது உங்க நாடா, இதெல்லாம் உங்க குடும்ப வீடா? யாரை கேட்டு இந்த பேர் எடுத்தீங்க?
உடனடியாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய பெயரை கோயில்பட்டி சந்தைக்கு வைக்கணும். இருந்த பேரை அப்படியே வைக்கணும். யாருக்கு உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கறது? நீ பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் என்ன வேணாலும் செஞ்சிடலாம். முதல்ல சாராய கடையை மூடு சொன்னாலும் அதை போய் மூடு. இளம் விதவைகள் இந்த நாட்டில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்ற, அதுக்காண்டி குரல் கொடு. புரட்சி எங்க வந்து பண்ற? போய் சாராய கடையை மூடுறதுல புரட்சி பண்ணு. எங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் எடுக்கிறதுக்கு யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது? யார் உங்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது? உடனடியாக தமிழக அரசாங்கம் அந்த சந்தை, கோவில்பட்டி சந்தைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு இருந்த சந்தை பேரை அப்படியே வைக்கணும். எதையும் மாற்றக்கூடாது. இந்த தேசம் அதெல்லாம் எடுத்தாதானே உங்களுக்கு நீங்க எல்லாம் திராவிட நாடு புடுங்கி நாடுன்னு சொல்லலாம். நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு நாங்க பெரியார் பாடுபட்டாரு இந்த சுதந்திரத்துக்கு, அண்ணாதுரை பாடுபட்டாரு, கலைஞர் பாடுபட்டாரு, நீங்க அவுத்து விடலாம்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் நாங்க தான் எல்லாம் சொல்றதுக்கு தானே. இந்த நாட்டினுடைய அடையாளங்கள் யாரு? இந்த தேச விடுதலைக்கு யாரெல்லாம் பாடுபட்டாங்க அவங்க பேரை பூரா அழிச்சிடணும், ஒழிச்சிடணும். ஆனா நீங்க வந்து எங்க பார்த்தாலும் இந்த பொம்பளை வீட்டுக்கு ஏறி குதிச்சு போனவன், களவாணித்தனமா ரயில் ஏறி வந்தவன், திருட்டு பயிலுக்கு பேரை பூரா நீங்க நாடு முழுவதும் வைப்பீங்க, அப்படிதானே? உடனடியாக தமிழக அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை கோயில்பட்டி சந்தை, நகராட்சி சந்தைக்கு பேர் வைக்கணும். வச்ச பேரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இது தமிழக அரசாங்கம் இதை உடனடியாக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நாடு தழுவிய போராட்டத்தை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் அறிவிக்கும். இந்த அரசாங்கம் வந்து தேசிய தலைவர்களும் தேசத்திற்காக பாடுபட்டவர்களை யாராவது சீண்டினால் இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட எண்ணற்ற தேசர்களின் பெயருக்கு எந்த களங்கங்கள் ஏற்பட்டாலும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் முழுமையாக நிற்கும். அவங்க பேரெல்லாம் அழிச்சிட்டு நீங்க எல்லாம் திராவிட நச்சு பூச்சிகளின் பெயரை வைக்க நினைச்சீங்கன்னா இந்த நாட்டில் அது நடக்காது. உங்க அழிவுக்கு அது காரணமாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.